அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கருப்பாயிக்கு வயது 60. அன்று கடைக்கு தேவையான பொருட்களை கொள்முதல் செய்திட பணம் தேவைப்பட்டது. அனைத்தும் இணையமாகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் பணமாக தராமல் மொபைல் மூலம் பணம் தருவதையே விரும்பினர். எனவே வேறு வழியில்லாமல் அவளது கடையிலும் பணம் பெறக்கூடிய மிஷின் ஏஜென்ட் மூலம் பெற்று வைத்திருந்தாள். அதனால் அவள் கடையில் வாரம் அல்லது 2 வாரத்திற்கு ஒரு முறை பணத்தை ஏடிஎம்மிலிருந்து எடுத்து கடைக்கு தேவையான பொருட்களை வாங்குவாள். தனது ஊரில் உள்ள பணம் எடுக்கும் இயந்திரத்தில் பணம் எடுக்க சென்றாள். அன்று சனிக்கிழமை. அந்த இயந்திரத்தில் பணம் இல்லை என்று வரவே வேறு வழியில்லாமல் அருகில் உள்ள ஊருக்கு சென்று பணத்தை எடுத்து வர பஸ்ஸில் ஏறினாள். அவள் ஊரிலிருந்து அருகில் உள்ள ஊருக்கு செல்ல 1 மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து என வந்து செல்லும். அந்த பேருந்தின் நிலைமையை பார்க்கும்போது அந்த பஸ்ஸை பார்த்து பரிதாபப்படுவதா இல்லை அந்த ஊர் மக்களை பார்த்து கவலைப்படுவதா என்றுதான் அனைவருக்கும் தோன்றும். பஸ்ஸில் ஏறி கருப்பாயி அமர்ந்து கொள்ள இருக்கையை தேட பாதி இருக்கைகள் உடைந்த நிலையிலும் நிறைய இருக்கைகளில் கம்பிகள் நீட்டிக்கொண்டும் இருந்தன. கூட்டம் அதிகம் இல்லாததால் ஒரு வழியாக கொஞ்சம் சுமாரான இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். 15 நிமிட பயணத்திற்கு பிறகு பேருந்து பக்கத்து ஊருக்கு சென்று பேருந்து நிறுத்தத்தில் நிற்க கருப்பாயி இறங்கிக் கொண்டாள். 10 எட்டுகள் வைத்தால் பணம் எடுக்கும் இயந்திரம் உள்ள இடத்தை அடைந்து விடலாம் என்பதால் மெதுவாக நடக்க ஆரம்பித்தாள். அவளது ஊரில் உள்ள ஏடிஎம்மில் கருப்பாயிக்கு பணம் எடுத்து கொடுப்பதற்காகவே காவலாளி முருகேசன் உட்கார்ந்திருப்பான். இங்கு யாரிடம் கேட்பது என யோசித்து கொண்டே நடந்து கொண்டிருந்தாள். ஆள் அரவமற்று காணப்பட்டது அந்த ரோடு. ஏடிஎம் வாசலை அடைந்த கருப்பாயிக்கு உதவுவதற்காகவே ஏடிஎம் வாசலில் இருந்து வெளியே ஒருவன் வந்தான். அவன் பெயர் வசந்த். கருப்பாயி அவனிடம் பணம் 5000 எடுத்து தருமாறு கூற அவனும் அட்டையை வாங்கி ஏடிஎம் இயந்திரத்தின் உள்ளே சொருகி பின் நம்பரை அமுக்கி 5000 என பதிவு செய்தான். பணம் எண்ணப்படும் சத்தம் கேட்டது. பணம் வெளியே வரும் முன் ஏடிஎம் கார்டை வெளியே எடுக்குமாறு கூறியது இயந்திரம். இயந்திரத்தில் பண அட்டையை எடுக்கும் முன் கருப்பாயியிடம் பணம் இல்லை என கூறிவிட்டு வேகமாக பண அட்டையை எடுத்து கருப்பாயியிடம் கொடுத்தான். அவளும் அவன் சொன்னதை நம்பி வெளியே போக மிஷின் பணத்தை வெளியே தள்ளியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் பணத்தை எடுத்துக்கொண்டு தன் பேண்ட் பாக்கெட்டில் திணித்து கொண்டான். பின் கருப்பாயியை தொடர்ந்து அவனும் வெளியே வந்து தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று விட்டான்.
கருப்பாயி புலம்பிக் கொண்டே தன் கடை மீது எண்ணத்தை ஓடவிட்டாள். கருப்பாயியும் அவள் கணவன் கந்தசாமியும் சேர்ந்து சிறியதாக ஒரு ஓட்டு கட்டிடத்தில் டீக்கடை மற்றும் தோசை இட்லி சுட்டு விற்று தன் பிழப்பை நடத்தி கொண்டிருந்தார்கள். கருப்பாயியும் கந்தசாமியும் பெரிதாக படிக்கவில்லை. அவர்கள் படிக்கவில்லை என்றாலும் தான் பெற்ற 2 ஆண் பிள்ளைகளும் நன்றாக படிக்க வேண்டும் என நினைத்து வயலில் மாடாக உழைத்து அவர்களை படிக்க வைத்தனர். இருவரும் தன் பெற்றோர்களின் கஷ்டம் உணர்ந்து அரசு பள்ளியில் படித்தாலும் நன்றாகவே படித்தனர். பள்ளியில் எப்போதும் அவர்கள்தான் முதல் மதிப்பெண் எடுத்தனர். 12வது படித்த மூத்த பையன் நல்ல மதிப்பெண் பெற்று அந்த மாவட்டத்திலேயே 3ஆம் இடம் பிடித்தான். தன் மகனை மேலும் படிக்க வைக்க ஆசைப்பட்டார் கந்தசாமி. அவர்கள் நிலத்தில் ஒரு பகுதியை விற்று அவனை இன்ஜினியரிங் படிக்க சேர்த்து விட்டனர். அவனும் நல்ல முறையில் படித்து கொண்டிருந்தான். 2 ஆண்டுகள் ஓடிய நிலையில் இளைய மகனும் 12ஆம் வகுப்பு படித்து முடித்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றான். அவனையும் இன்ஜினியரிங் சேர்க்க முடிவெடுத்து மீதம் இருந்த நிலத்தையும் விற்று அவனை கல்லூரியில் சேர்த்தனர். மூத்த பையன் அடுத்து 2 ஆண்டுகளில் தனது இன்ஜினியரிங் படிப்பை முடித்து நல்ல மதிப்பெண் பெற்று இன்ஜினியரிங்கிலும் தேர்ச்சி பெற்றான். பிறகு மேலும் அவனை தொடர்ந்து படிக்க வைக்க அவர்களது பெற்றோர்களால் முடியவில்லை. மூத்த பையன் வேலையை தேடிக்கொண்டே வங்கி தேர்வு, அரசு தேர்வு என அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் படித்து கொண்டும் தேர்வுகளை எழுதி கொண்டும் இருந்தான். அதற்கு முன்பாகவே இன்ஜினியரிங்கில் சேர்ந்த இளைய மகனும் நல்ல முறையில் படித்து கொண்டிருந்தான். நல்ல முறையில் படித்த அவன் இன்ஜினியரிங் முடிக்க ஒரு வருடம் மட்டுமே இருந்தது. இந்நிலையில் மூத்த பையன் தேர்வு எழுதிய ஒரு அரசு வங்கி போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றான். அவனுக்கு நல்ல வேலை கிடைத்தது. வங்கியில் பணிக்கு சேர்ந்தான். இளையவனும் தன் படிப்பை முடித்துவிட்டு மூத்த அண்ணனைப் போலவே போட்டித் தேர்வுகளுக்கு படிக்க துவங்கினான். அதில் வெற்றி பெறுவதற்காக கடுமையாக உழைத்து கொண்டிருந்தான். தன் அண்ணனை தொடர்ந்து தம்பியும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தும் தேர்வில் பங்கேற்று வெற்றி பெற்று அரசு ஊழியராக வேலைக்கு சேர்ந்தான். மகன்கள் இருவரும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தனர். மகன்கள் இருவரையும் படிக்க வைப்பதிலேயே தன்னிடம் இருந்து அனைத்து நிலங்களையும் விற்றுவிட்ட அவர்கள் தினம் சம்பாதிப்பது அவர்களது அன்றைய நாளுக்கு தேவையான செலவினங்களுக்கே சரியாக இருந்தது. இந்த நிலையில் மூத்த மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என முடிவெடுத்து பெண் பார்க்க தொடங்கினர். அவனுக்கு பிடித்தது போன்ற ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைத்தனர். கல்யாண செலவில் பெரும் பகுதியை தன் வங்கியில் கடனாக பெற்று மூத்த மகன் தன் கல்யாணத்தை நடத்தி கொண்டான். இருந்தாலும் சில செலவினங்களுக்கு அவர்கள் கடன் பெற்று இருந்தனர். அண்ணனைப் போலவே தம்பியும் தன்னுடைய செலவிலேயே திருமணம் செய்து கொண்டான். அவர்கள் வேலை காரணமாகவும் அவர்கள் கட்டிக்கொண்ட மனைவிகளின் வற்புறுத்தலினாலும் நகரத்தில் போய் குடியேறினார்கள். அவர்கள் பெற்றோர்களை பார்க்க வருவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்தது. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை, தற்போது வருடம் ஒரு முறை என வருவது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நின்று கொண்டிருந்தது.
என்னதான் மகன்களே திருமணத்திற்கான செலவுகளை செய்திருந்தாலும் பெற்றோர்களும் கடன்களை வாங்கி நிறைய செலவுகளை செய்திருந்தனர். அவற்றை அடைக்கவும் தங்கள் காலத்தை ஓட்டவும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்து கொண்டு கடையை வைத்து நடத்தி வந்தனர். மூதாட்டியிடம் அபகரித்த பணத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்றவன் பக்கத்து ஊரில் இருந்த ஒரு கடையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து கொண்டு அங்கிருந்த பெஞ்சில் உட்கார்ந்தான். பிறகு ஒரு டீ போடுங்க என சொல்லிவிட்டு 2 ரொட்டிகளை எடுத்து கடித்தான். கருப்பாயி பணம் எடுக்க சென்று இருந்ததால் கந்தசாமி மட்டுமே கடையை கவனித்து வந்தார். தன் மனைவியை ஏமாற்றி பணத்தை எடுத்து பேண்ட் பாக்கெட்டில் வைத்து கொண்டு இருக்கிறான் என்பது தெரியாமல் அவனுக்கு டீயை போட ஆரம்பித்தார். வசந்த் தன் காதலியை பற்றி நினைத்து கொண்டு அவளுக்கு பிடித்தமான பொருள் ஒன்றை வாங்கலாம் எனவும் எந்த கடையில் வாங்கலாம் எனவும் யோசித்து கொண்டு இருந்தான். வசந்த் கல்லூரியில் முதலாம் வருடம் படித்து வருகிறான். அவனுடன் படிப்பவள்தான் கார்த்திகா. பார்க்க லட்சணமாய் இருக்க பார்த்த மாத்திரத்திலேயே வசந்திற்கு அவள் மீது காதல் வந்துவிட்டது. தன் காதலை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு முதலில் அவளிடம் சிநேகமாக பேச ஆரம்பித்து பின் தான் காதலை வாட்ஸ்அப் மூலம் வெளிப்படுத்தி இருந்தான். முதலில் அதை அவள் ஒரு பொருட்டாக எடுத்து கொள்ளாதது போல் நடித்தாலும் அவளுக்கு உள்ளுக்குள் இருந்த காதல் சில மாதங்களுக்கு பிறகு அவனுக்கு வெளிப்பட்டது. அவனிடம் தன் காதலை அவள் ஒப்புக்கொண்டாள். அன்று கார்த்திகாவிற்கு பிறந்த நாள் என்பதால் மாலை அவளை சந்திப்பதாக வசந்த் கூறியிருந்தான். அப்போது அவளுக்கு பிறந்த நாள் பரிசு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே கடந்த 4 நாட்களாகவே பணத்திற்காக அலைமோதி கொண்டிருந்தான். அவனுக்கு எங்கும் பணம் கிடைக்கவில்லை. அவளது காதலி அவனிடம் என்ன எதிர்பார்க்கிறாள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். அவள் அதை பற்றி நிறைய முறை அவனிடம் பேசியிருக்கிறாள். அவளும் தன் காதலன் தனக்கு பிறந்த நாள் பரிசாக கண்டிப்பாக தான் நினைத்ததை வாங்கி தருவான் என காத்திருந்தாள். ஏற்கனவே ஒரு முறை தன் காதலிக்கு பரிசு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று ஒரு வயதானவரை ஏடிஎம்மில் ஏமாற்றியிருந்தான் வசந்த். அதையே இம்முறையும் செய்யலாம் என முடிவு செய்து துணிந்திருந்தான் வசந்த். ஆள் அரவமற்ற சாலையில் ஏடிஎம் வாசலில் வாட்ச்மேன் இல்லாத ஒரு ஏடிஎம்மை தேடி கண்டுபிடித்தான். கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக பார்த்து பைக்கை நிறுத்திவிட்டு அங்கு காத்திருந்தான். அங்கு சென்று கொஞ்ச தூரமாக நின்று கொண்டு யாராவது வயதானவர்கள் வருகிறார்களா என பார்த்து கொண்டு காத்திருந்தான். முதலில் ஒருவர் வேகமாக பைக்கில் வந்து ஏடிஎம்மில் பணத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியேறினார். அப்போது அவன் போன் பேசுவது போல் நின்று கொண்டிருந்தான். பிறகு தூரத்தில் கருப்பாயி வருவதை பார்த்துவிட்டு ஏடிஎம் அறைக்குள் சென்று நின்று கொண்டான். கருப்பாயி ஏடிஎம் அருகில் வரும்போது பணம் எடுத்துவிட்டு உள்ளே இருந்து வெளியே வருவது போல் பாவனை செய்தான். அப்போதுதான் கருப்பாயி அவனால் ஏமாற்றப்பட்டாள்.
கருப்பாயி தன் ஊருக்கு பேருந்தில் வந்து இறங்கினாள். அப்போது பேருந்து நிறுத்தத்தை தாண்டி தன் ஊரில் இருந்த ஏடிஎம் வழியாக செல்லும் போது நடந்ததை அந்த ஏடிஎம் வாட்ச்மேனிடம் கூற அவன் சந்தேகப்பட்டு அவள் ஏடிஎம் கார்டை வாங்கி இயந்திரத்தில் சொருகி மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தான். பணம் 5000 எடுக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. விஷயத்தை தெரிந்து கொண்டு கருப்பாயியிடம் கூறினான். வாட்ச்மேனிடம் தன் பணம் பறிபோனதை எண்ணி அழுது புலம்பினாள். கருப்பாயி அன்று வங்கி விடுமுறை என்பதால் என்ன செய்யலாம், யாரிடம் சொல்வது என அழுதாள். வாட்ச்மேன் போலீசிடம் புகார் கொடுக்குமாறு சொல்ல போலீஸ் நிலையம் சென்று புகார் கொடுக்கவும் அவர்களுக்கு தேவையான பணத்தை கொடுக்கவும் அவள் மனதிலும் தெம்பில்லை உடம்பிலும் தெம்பில்லை என புலம்பிக் கொண்டே தன் கடையை நோக்கி நடந்தாள். கடையில் நின்று டீயை குடித்து கொண்டிருந்த வசந்த் கருப்பாயி கடையை நோக்கி வருவதை பார்த்து பதற்றமானான். அவனுக்கு பழைய எண்ணங்கள் பலவாறு மனதில் ஓட ஆரம்பித்தது. ஏற்கனவே இவன் ஏமாற்றிய அந்த வயதான முதியவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அவர்கள் தொடர்புடைய ஏடிஎம் இடத்திற்கு சென்று அங்கு கேமரா உள்ளதா என ஆய்வு செய்தபோது அங்கு கேமரா இல்லை என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மேலும் அந்த ரோட்டில் உள்ள கட்டிடங்களில் ஏதாவது கேமரா உள்ளதா என்று ஆராய்ந்த போது கொஞ்சம் தள்ளி இருந்த ஒரு நிறுவனத்தில் பொருத்தப்பட்டிருந்த கேமரா மூலம் அன்று சம்பவம் நடந்த நேரத்தில் யார் அந்த வழியாக சென்றார்கள் என்பது பற்றி விசாரித்தனர். அதில் 2 வாகனங்கள் மட்டுமே அந்த பாதையில் சம்பவம் நடந்த குறிப்பிட்ட நேரத்தில் செல்வது தெரிய இருந்தது. சரியாக முகம் தெரியாததாலும் வாகன எண்ணும் சரியாக தெரியாததாலும் அரைகுறையான முகத்தை பிரிண்ட் எடுத்து வைத்துக்கொண்டு தேடிக்கொண்டிருந்தனர். இந்த செய்தி நாளிதழில் வந்ததைக் கண்டு பயந்து போயிருந்தான் வசந்த். தற்போது கருப்பாயி தன்னை நோக்கி வருவதைக் கண்டவன் எங்கு நாம் மாட்டிக்கொள்வோமோ என்று வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். தான் குடித்த டீ, சிகரெட், பிஸ்கெட்டுக்கு பணத்தை கொடுக்க பேண்ட் பாக்கெட்டிலிருந்து அவன் பர்ஸை எடுத்தான். அப்போது அவன் கருப்பாயிடமிருந்து ஏமாற்றிய பணம் உள்ளே இருந்து கட்டாக கீழே விழுந்து பெஞ்சின் கால் அருகில் விழுந்தது. வேகமாக செல்ல முயன்றவன் பணம் கீழே விழுந்ததை கவனிக்கவில்லை. கந்தசாமியும் அதை கவனிக்கவில்லை. கருப்பாயி கடையின் அருகே வந்துவிட இவன் தன் தலையில் ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு பைக்கில் ஏறி வேகமாக பறந்தான். அன்று மாலை தன் காதலிக்கு கொடுக்க வேண்டிய பொருளை எந்த கடையில் வாங்கலாம் என தீர்மானித்து அந்த கடைக்குள் நுழைந்தான். தன் காதலிக்கு பிடித்த பிங்க் கலரில் ஒரு ப்ளூடூத் இயர் ஹெட்செட் பார்த்து வாங்கினான். கார்த்திகா தன் காதலனை சந்திப்பதற்காக கல்லூரி முடிந்து ஏற்கனவே பேசி வைத்த காஃபி ஷாப்பிற்கு செல்ல போகிறோம் என்ற சந்தோஷத்திலும் தன் காதலன் தனக்கு பிடித்த ப்ளூடூத் ஹெட்செட் வாங்கி தருவான் என்று நினைத்து கொண்டு கல்லூரியை விட்டு வெளியே வந்தாள். கருப்பாயி கடையில் பணம் விழுந்து கிடந்த இடத்தின் அருகில் கிடந்த பெஞ்சில் அமர்ந்து அழுது கொண்டே கந்தசாமியிடம் நடந்த அத்தனையையும் சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாள்.
அப்போது அவள் காலில் ஏதோ தட்டுப்பட குனிந்து பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. அவள் ஏமாந்த அதே 5000 ரூபாய் அங்கே கிடந்தது. அது தங்களது பணம்தான் என்பதை அறியாத இருவரும் தாங்கள் ஏமாந்த பணத்தை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு இந்த பணத்தை விட்டுவிட்டு போன அவனை பற்றி பேசினார்கள். ஐயோ பாவம், என்ன முக்கிய தேவைக்காக இதை எடுத்து வைத்திருந்தானோ, பாவம் வைத்திய செலவுக்காக இருக்குமோ, ஏதாவது குடும்பத்தில் முக்கியமான விசேஷமாக இருக்குமோ என பரிதாபப்பட்டு கொண்டே அவன் திரும்பி வந்துவிட மாட்டானா என்று ரோட்டை பார்த்து கொண்டிருந்தனர். கடையில் தான் வாங்கிய பொருளுக்கு பணத்தை கொடுக்க பேண்ட் பாக்கெட்டில் கையை விட பணம் இல்லை. நன்றாக பேண்ட் பர்ஸ் என அனைத்திலும் தேடி பார்த்தான். பணம் கடையில் தான் விழுந்திருக்கும் என யூகம் செய்தவன் கொஞ்ச நேரத்தில் பணத்தோடு வந்து வாங்கிக் கொள்வதாக கடையில் சொல்லிவிட்டு வெளியே வந்தான். தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கடையை நோக்கி புறப்பட்டான். தன் காதலனை சந்திப்பதற்காக ஆட்டோவில் ஏறி காஃபி ஷாப் நோக்கி புறப்பட்டாள் கார்த்திகா. வழக்கம் போல வாகன ஓட்டிகளை சோதனை செய்து ஃபைன் போட்டு கொண்டிருந்தனர் காவலர்கள். அவன் அந்த வழியாக தான் வந்தான். அப்போது இல்லாத காவலர்கள் இப்போது எப்படி வந்தார்கள் என யோசித்தவன் கையில் பணம் ஏதும் இல்லாததாலும் ஹெல்மெட் வைத்திருந்ததாலும் அதை போட்டு கொண்டு சென்றான். காவலர்கள் ஃபைன் மட்டும் போடவில்லை, கூடவே கையில் இவன் போட்டோவை வைத்துக்கொண்டு வருகிற ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருந்தனர். இது தெரியாத வசந்த் அவர்களின் அருகில் செல்ல அவர்கள் வாகனத்தை மறித்து நிறுத்தினர். பயந்து போனவன் வாகனத்தை நிறுத்துவது போல் பாவனை செய்து வாகனத்தை வேகம் எடுத்து தப்பினான். சந்தேகமடைந்த போலீசார் பின்தொடர்ந்து துரத்த ஆரம்பித்தனர். போலீசார் வேகமாக சென்றதால் கொஞ்ச தூரத்திலேயே ஒரு கடையின் அருகில் வசந்தை மடக்கி பிடித்தனர். பணத்தை தொலைத்தவன் வரமாட்டானா என பேசிக்கொண்டு கடையின் வாசலில் நின்று கொண்டிருந்த கருப்பாயியும் கந்தசாமியும் இன்னும் அங்கு கூடியிருந்த சிலரும் போலீசாரால் ஒருவன் துரத்தி பிடிக்கப்படுவதை கண்டனர். போலீசார் அவனை பிடித்து அவன் ஹெல்மெட்டை அவிழ்க்க கருப்பாயிக்கு தன்னை ஏமாற்றியவன் போல் தெரிந்தது. அதற்குள் அங்கு கூட்டம் கூடிவிட போலீசார் கையில் வைத்திருந்த படத்துடன் கிட்டத்தட்ட இவன் முகம் ஒத்துப்போக அவனை கைது செய்தனர். அங்கிருந்தவர்கள் என்னவென விசாரித்த போது வங்கி ஏடிஎம்மில் வயதானவர்களை ஏமாற்றுபவன் என கூறிவிட்டு அவனை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். காஃபி ஷாப்பில் தன் காதலன் வருவான் என காத்திருந்தாள் கார்த்திகா. நன்றாக பேசியே ஏமாற்றியவனிடம் காதல் என்ற வலையில் சிக்கிக் கொண்டவள் தன் காதலனின் உண்மை முகம் அறியாமல் எவ்வளவு நேரம் காத்திருப்பாளோ தெரியவில்லை. கருப்பாயி தன் கணவனிடம் இவன் தன்னை ஏமாற்றியவன் போலவே உள்ளதாக கூற கந்தசாமிக்கும் அங்கிருந்த மற்றவர்களுக்கும் உண்மை புரிந்தது. அம்மா, இது உங்கள் பணம்தான், உழைத்த பணம் உங்களை தேடி வந்துவிட்டது, வைத்துக் கொள்ளுங்கள் என்றனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.